ஒரு பிரபல பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஒரு கேள்வி பதில் பகுதி, நேயர்கள் கேட்கப்படும் கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. அந்த வகையில் வேலூர்லேருந்து மதிவாணன் அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். ஒருவேளை நடிகர் Rajinikanth தீவிர அரசியலில் இறங்கியிருந்தால் நடிகர் விஜய் தனது அரசியல் பிரவேசத்தை தள்ளி போட்டிருப்பாரோ அப்படின்னு அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கு அந்த பத்திரிகையிலேருந்து என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தள்ளி போட்டிருப்பார், ஏன் தவிர்த்தே இருப்பார் அப்படின்னு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. தலைவர் ஒருவேளை அரசியலுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா தலைவரை எதிர்த்து யாராலையும் நிற்க முடியாது. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதும் ஒன்று தான், வராமல் இருக்கிறதும் ஒன்று தான். அடுத்ததாக தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் அந்த மக்கள் செல்வாக்கு இருந்தது. அதாவது திமுக மற்றும் அதிமுக இந்த இரு பெரும் கட்சிகளையும் தவிர்த்து வேறு கட்சி, புதுசாக வர கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அது தலைவர் தலைமையில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தால் அந்த கட்சி அரசியலுக்கு வந்திருந்தால் அது சாத்தியமாயிருக்கும். அரசியல் தெரிஞ்ச எல்லாருமே அதை தான் சொன்னாங்க. ஆனால் மற்ற யாராலும் அப்படி வந்த உடனே ஜெயிக்க முடியாது. அது விஜயாக இருந்தாலும் சரி அல்லது வேறு எந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி. தலைவருக்கு மட்டும்தான் அந்த கடைசி வாய்ப்பு இருந்தது. ஆனால் அதுவும் சூழ்நிலை காரணமாக மிஸ் ஆயிடுச்சு.